ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுஷின் இட்லி கடை படத்துடன் மோதும் சிவகார்த்திகேயனின் மதராசி. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகரான தனுஷ் தானே இயக்கி நடித்து வரும் படம் தாங்க இட்லி கடை. இந்த படம் டான் பிக்சர் நிறுவனம் தயாரிக்குதுங்க. இந்த படத்துக்கு ஜி we Prakash வந்து பாத்தீங்கன்னா இசையமைக்கிறாரு. இந்த படத்துல ராஜ்கிரண், நித்யா மேனன், அருண் விஜய் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடித்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு ஏற்கனவே தொடங்கி தேனி, பொள்ளாச்சி போன்ற பகுதிகளில் விறுவிறுப்பா நடைபெற்று தாங்க வருது. இந்த படம் வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. ஆனா ஒரு சில காரணத்தினால இந்த படம் ரிலீஸ் தேதி மாத்தி வச்சிருக்காங்க. அதாவது வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இட்லி கடை படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு படக்குழுவே தெரிவிச்சிருக்கு. இதற்கு இடையில தாங்க ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சு வர படம் தாங்க மதராசி. இந்த படமும் ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ளது. இந்த படத்தோட படப்பிடிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருதுங்க. இந்த படத்துல சிவகார்த்திகேயன், விக்ராந்த், டான்சிங் ரோஸ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தை ஸ்ரீ லட்சுமி மூவிஸ் நிறுவனம் தாங்க தயாரிக்குது. இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அனிருத் தாங்க மியூசிக் பண்றாரு. இந்த இரண்டு படங்களுமே வருகிற ஆகஸ்ட் மாதம் திரைக்கு வர உள்ளதாக தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியா இருக்குங்க. மிகப்பெரிய போட்டி இந்த இரண்டு படங்களுக்கு இடையே உருவாக்க போவது உறுதி. இதனால ரசிகர்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கிறாருங்க. ஓகே கைஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.